சிலுவை பாதை அது வாழ்வின் பாதை. ஆதாம் ஏவாளின் கீழ்ப்படியாமையால் நிறைவாழ்வை தடை செய்த பாதை. ஆனால் சிலுவை பாதை தடைப்பட்ட நிலைவாழ்வை மீண்டும் திறக்கச் செய்த பாதை. கூரிய கற்களும் காடும் மேடும் முட்களும் நிறைந்த பாதையாக இருப்பினும் அது விண்ணக வாழ்விற்கு நம்மை அழைத்துச் செல்லும் பாதை. இயேசு நடந்து சென்ற பாதை. அன்னை மரியாளும் அந்த பாதையில் நடந்து இயேசுவின் பாடுகளை தியானித்த பாதை. பாவிகளாக இருந்த பலர் புனிதர்களாக மாறுவதற்கு இந்த சிலுவை பாதைதான் பயன்பட்டது. நம் ஆன்மா புனிதம் பெற வேண்டுமெனில் இயேசு இரத்தம் சிந்திய இந்த பாதையில் நடந்தே ஆக வேண்டும். இதனால் பாவ கறைகள் போகும், நோய்கள் நீங்கும், தடைகள் விலகும், சாபங்கள் மறையும். எனவே இப்பாதையில் பக்தியுடன் பயணிப்போம், இறையருளை பெற்றுக்கொள்வோம். இந்த சிலுவை பாதை உத்தரிக்கும் ஆன்மாக்களையும் மீட்படைய செய்யக்கூடிய அருள் நிறைந்த பாதை. நடக்க முயற்சிப்போம், இறை அருளை பெற்றிடுவோம்.